சாமி அக்கா ஐடியா சாமி மறைக்க கூடாது அப்படின்னு சொல்லி நினைக்கல, நாங்க அப்பா அம்மா ஆயிட்டோம். Hi friends, ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா கேள்வி கொஸ்டின்ஸ் நிறைய வந்துகிட்டே இருக்கு நம்மளோட கமெண்ட் பாக்ஸில்.
hi.
இதுக்கு மேலே உங்ககிட்ட மறைக்கிறதுக்கு நாங்கள் விரும்பலைங்க. நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அப்பா அம்மா ஆயிட்டோம் அப்படின்னு சொல்றதை விட ruthika வந்து அக்கா ஆயிட்டா, சிஸ்டர் டு பி. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா அதான் மென்ஷன் பண்ணியிருக்கோம். அஞ்சு மாசங்க reethaவுக்கு. இப்போ எல்லார்கிட்டும் உண்மையை ஓப்பனாக சொல்லிட்டேன். எல்லாருமே கமெண்ட்ஸில் கேட்டுகிட்டே இருக்கீங்க, ஏன்னா மறைச்சிட்டே இருக்கீங்க, அக்கா மாசமா இருக்காங்கன்னு கண்டுபிடிச்சிட்டோம், வீடியோவில் தெரியுது, ஏன் சொல்ல மாட்டீங்க அப்படின்னு சொல்லி அஞ்சு மாதம் ஆனதுக்கு அப்புறம் நம்மளோட சப்ஸ்கிரைபர் எல்லாத்தையும் சொல்லிடலாம் அப்படின்னு சொல்லி தாங்க நான் யார்ட்டையும் சொல்லாமல் இருந்தேன். இன்னைக்கு சொல்லியாச்சுங்க. ஓகேங்களா, நாங்க அப்பா அம்மா ஆயிட்டோம். ruthika நீ அக்கா ஆயிட்டியா? சாமி நீ அக்கா ஆயிட்டியா?
வெக்கம் வந்துடுச்சு.
வெக்க வந்துடுச்சு. முதல்ல கேட்க விட்டுங்களா, எது எதோ கேட்குறீங்க அப்படிங்கிறா. ஓகே கைஸ், என் தங்கச்சி வந்து பார்த்தீங்கன்னா கேக்கில் ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல்.
அப்படிலாம் இல்லையே,
அப்படிலாம் இல்லை, கரெக்டு. அதை தான் நான் அடுத்து சொல்ல வந்தேன். என் தங்கச்சியை சொல்லிட்டாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இல்லை சும்மா அப்படி தான் நல்லா சூப்பராக செய்வாங்க. ஸோ வந்து அன்னைக்கு நான் தான் கேக்கு செய்வேன் அப்படின்னு சொல்லிட்டு வாண்டடாக வந்துட்டாங்க. நான் வேண்டாம் வேண்டாம் தான் சொன்னேன், இருந்தாலும் வாண்டடாக வந்துட்டாங்க என் செல்ல தங்கச்சி. ஏன்னா என் தங்கச்சி இல்லாமல் நான் இல்லை, நான் இல்லாமல் என் தங்கச்சி இல்லை. ஸோ ஓகே, என்னென்ன விஷயம்னு கேட்டிங்கன்னா அஞ்சு மாதத்துக்கு கேக் ஏதோ சர்ப்ரைஸாக பண்ணியிருக்காங்களா என்னன்னு தெரியல. ஸோ வந்து பார்த்தா தான் நமக்கே தெரியும், பார்த்துருவோம். நீங்கள் தான் சொல்லுங்களா?
நான் எதுவும் சொல்றதுக்கு இல்லை, இதை பார்த்தாலே தெரிஞ்சிடும். என்ன இந்த ஊரு தான் கொஞ்சம் சின்னதாக போச்சு. ஏன்னா அஞ்சு மாதம் தான், ஒம்பது மாதத்துக்கு பெருசாக வச்சுக்கலாம். சீதாக்கா இல்லை, சும்மா ஒரு கார்ட்டூன் பொம்மை தான். வந்ததுலேருந்து ஃபீல் பண்ணிட்டு இருக்கிறாங்க, இது நான் என்ன கொஞ்சம் அழகாக வரைஞ்சிருக்கலாம்ல அப்படின்னு. ஆனால் இது வந்து கார்ட்டூன் பொம்மை தான், சும்மா லுக்குக்காக வச்சிருக்கேன்.
இவளே கார்ட்டூன் மாதிரி தான் இருக்கா.
சரி,
ஓகே ரைட்டு, ruthika வந்து அக்கா ஆயிட்டா, அதை வந்து சந்தோஷமாக பாப்பா இப்போ செலிப்ரேட் பண்ண போறா. சாமி தங்கம் நான் பேசுகிறேன்டா, என்ன பேச விட்றா? ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் அம்மா வந்து பாட்டி ஆயிட்டாங்க, ஆல்ரெடி பாட்டி ஆயிட்டாங்க. மறுபடியும் என் தங்கச்சிக்கு வந்து பார்த்தீங்கன்னா அத்தை ஆயிட்டாங்க.
அத்தை
இது வந்து என் சின்ன தங்கச்சிங்க, பெரிய தங்கச்சின்னு வருது. இவங்க தான் சின்ன தங்கச்சி. நிறைய பேர் கொஸ்டின் கேட்டுட்டே இருக்கிறீங்க. ஆனால் இவங்க தான் எல்லாருக்கும் பெரியவங்க மாதிரி இருப்பாங்க. பட் இவங்க தான் சின்ன தங்கச்சி, இவங்க வந்து பெரிய தங்கச்சி.
பெரிய தங்கச்சி.
சின்ன பாப்பா பெரிய பாப்பா, அது போல் அது ஒரு ஒரு காலத்தில் அந்த சீரியல்லாம் நல்லா ஃபேமஸ்ஸு. தம்பியா தம்பி எடிட் பார்க்குறீங்க? ம் இவங்க வந்து பார்த்தீங்கன்னா என் க்ளோஸ் ஃப்ரெண்டோட ஒய்ஃபு. நிறைய வீடியோஸில் பார்த்துருப்பீங்க, கோபி ப்ரோ. அவர் கொஞ்சம் எமர்ஜென்சி வேலையாக வெளியே போயிருக்காரு. ஸோ அவரால் வர முடியல. மற்றபடி கேமராக்கு வெளியே என்னோட நண்பர்கள்லாம் எல்லாம் நிற்கிறாங்க, அவங்களையும் இப்போ அடுத்து உள்ளே வருவாங்க. ஓகே ரைட்டு, நம்ம கேட்க விட்டுடுவோமா?
ஆ வெட்டலாம்,
முக்கியமாக மாப்பிள்ளை பற்றி சொல்ல மறந்துட்டேனே. மாப்பிள்ளை எங்க?
தள்ளுறதுக்குள்ளே வெட்டிடு.
மாப்பிள்ளை ஏன் மாப்பிள்ளை
எந்த மாப்பிள்ள? யாரு?
யாரா?
ஓ இவரா?
ஆ
நான் மாப்பிள்ளன்னோடனே எனக்கு தெரியல, கார்த்தின்னு தானே கூப்பிட.
இவனா? இவன் அங்கே தான் நிற்கிறான்.
அவரு கேமரா, என்னோட கேமரா பிடிச்சிட்டு இருக்காரு.
ஆமாம் ரைட்டு, சரி ஓகே வெட்டிடலாமா?
ஆ வெட்டிடலாம்.
பாப்பாங்களா தள்ளுறதுக்குள்ளே வெட்டிடு.
இரு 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 சாமி. ஆ நான் ரெண்டு பேரும் சண்டை போடுறோம்.
சென்ட்ரா கொடுத்து தனியாக்கிட்ட கொடுத்து சென்ட்ரா
அது அன்னி உடைக்கிறதுங்க.
ஏய் என்ன இது? என்ன வயிறு மட்டும் மேலே வந்திருக்கு? reetha கீழே இருக்கா, வயிறு மட்டும் வந்திருக்கு.
இல்ல அவங்க கொஞ்சம் கஷ்டப்படுவாங்க.
அவங்களுக்கு தெரியாதுல்ல.
வாவ்,
அவ்வளோதான், விட்டுருங்க, அவ்வளோதான்.
ம், அப்படியே நிறுத்திங்க. அப்படியே பிடி. அப்படியே எல்லாம் பேக் வாங்க.
அப்படியே சிஸ்டர் ஆனால் நீங்கள் கூட
ஆ படிக்கலாம். சிஸ்டர் டு பி சாமி, உனக்கு என்னது நக்கிட்டு இருக்கிற போட்டு உனக்கு தான் சாமி கொடுத்துருக்குறாங்க. Okay right super. தினம் தினம் வந்து பார்த்தீங்கன்னா கேக்கில் அப்டேட் ஆகிருக்கிற ஒரே ஆள், அப்டேட் ஆகிட்டு இருக்கிற ஒரே ஆள் என் தங்கச்சி தான்.
ஓஹோ, சொல்லவே இல்லை, யார்ட்டையும் மறைச்சிட்டேன்.
அதை நான் பெருமையாக சொல்லிக்கிறேன். என்னது?
அங்கே பாரு, அது நக்கு.
இந்தா இந்த விஷயத்தை தான்.
ஆமாம், யார்ட்டையும் சொல்லலை, சர்ப்ரைஸாக வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு வந்தாங்க. அஞ்சு மாதத்துக்கு அப்புறம் சொல்லிக்கலாம் அப்படிங்கிறதுக்காக தான் நான் யார்ட்டையும் சொல்லாமல் இருந்தேன். நிறைய பேர் கண்டுபிடிச்சிட்டீங்க, சந்தோஷம். அவங்களோட வாழ்த்துக்கள் என்றைக்குமே எங்களுக்கு வேணும், சரிங்களா? நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா வளகாப்பு வைக்கலான்ட்டு இருக்கோம். அஞ்சாம் மாதம் என் தங்கச்சி வந்து பார்த்தீங்கன்னா சாப்பாடு ஆக்கி போகிறோன்னு சொல்லியிருக்காங்க. ஏழாம் மாதமோ இல்லை ஒன்பதாம் மாதமோ நம்ம வந்து சூப்பராக வளகாப்பு பண்ணலான் இருக்கோம். ஓகே, உங்களோட ஆசீர்வாதம் என்றைக்குமே எங்களுக்கு வேணும், சரிங்களா? ஓகே, இதுக்கு மேலே ஒரு சில விஷயங்களை நான் அப்டேட் பண்ணுறேன், ஓகேவா? இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறேன். ரொம்ப வேர்க்குது, அது இல்லாமல் கேக்குக்காக மூணு பேரும் சுற்றி சுற்றி வர்றாங்க, இல்லைன்னா எங்களை அடிச்சிடுவாங்க போல் இருக்கு. கேக்கை சாப்பிடுங்க, ஓகேங்களா? ஓகே, பை சொல்லிடலாமா? Okay, bye.